Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த வீடியோ பார்த்திங்கன்னா 2-3 நாள் மிக்சடாக எடுத்த வீடியோ. ஊருக்கு போனதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் எல்லா வீடியோவும் சேர்த்து போட்டிருக்கேன். இன்க்ளூடிங் my wedding day வேலைகள் வேறு. எந்த சிறப்பும் கிடையாது, ஆனால் வேலை தான் பெண்டை கழட்டும். ஊருக்கு போனதும் காலையில் பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டு நாங்கள் இப்படி தான் விளாடுவோம், ஆடு மாடு மேய்க்கும்போது ரெண்டு மாடும் சண்டை கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சித்தப்பா வந்து விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன நினச்சா அப்படியே தெரியல, வேப்பந்தழை பிடுங்கிட்டு வந்து துவையல் மாதிரி அரைச்சி வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்கன்னு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் எனக்கெல்லாம் வேணாம்ப்பான்னு ஒதுங்கிட்டேன். அவங்க வீட்டுக்காரம்மா தான் மாட்டிக்கிட்டாங்க, என் தங்கச்சி மாட்டிக்கிட்டா. கொஞ்சமாக தண்ணியாட்டம் கரைச்சி குடித்தா, பக்கத்துலேயே சீனி எடுத்து வச்சுக்கிட்டா. குடித்ததும் சீனி அள்ளி வாயில் போட்டுக்கிட்டா. ஆனால் இவங்க சித்தப்பா இத்த தண்டி துவையலை எடுத்து வாயில் போட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டா. அப்படி அப்புறம் வாந்தி எடுத்துகிட்டு ஒமட்டிட்டு கிடந்தா. அப்படி உளுந்தங்களி அரைச்சிட்டு இருந்தாங்க. உளுந்தங்களி ஃபஸ்ட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லியும் அவங்க சித்தப்பா கேட்கல. அவங்க அம்மாயி வந்து பேசிகிட்டே இருந்தாங்க, ரொம்ப ஓவராக பண்ணாத, கால் வலி எடுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதையும் கேட்காம சாப்பிட்டு முடிச்சிட்டா. அப்படி எங்களுக்கு எல்லாம் உளுந்தங்களி அரைச்சி கொடுத்துட்டு நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு மிதக்கமாக திரிஞ்சோம். வயிறு பசியே இல்லை. தங்கச்சி பார்த்திங்கன்னா வீடு தொடச்சிட்ருக்காங்க. இதுதான் ஊரில் எங்கள் வீடு, எங்களோட சொந்த வீடு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு கட்டின வீடு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டிட்டோம். கட்டிட்டோம்னா நாங்களாம் போகவில்லை, எங்கள் மாமியார் மாமனார் எங்கள் வீட்டுக்கார் 3 பேரும் தான் சேர்ந்து செஞ்ச வேலை. நாங்களாம் பால் காய்ச்சல் அன்றைக்கி தான் போய் எட்டியே பார்த்தோம். சாப்பாடு பார்த்திங்கன்னா ரசம் இருந்தது, பழைய குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு. சாப்பாடு வடித்து வச்சுட்டேன். எல்லோரும் தான் சாப்பிடவே இல்லையே, காலையில் டிஃபனே அப்படியே கிடக்குது. மதியானம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை வச்சு துவையல் அரைச்சி வச்சுட்டா ரசத்தை வச்சு எல்லாம் சாப்பிட்டுக்கலான்ட்டு வச்சோம். மதியானம் டைமே மீறி போச்சு. வீடு தொடச்சிட்டு வீட்டுக்குள்ளே விடவே மாட்டேன்ட்டா என் தங்கச்சி வேறு, பூரா அழுக்காக்கிடுவீங்க காஞ்ச முன்னாடி வாங்கன்னு சொல்லி. அப்புறம் அதுவும் அப்படியே தான் கிடந்தது. ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா டீ குடிக்க வந்துட்டோம். பால் வாங்குறதுக்கு ஊருக்குள்ளே போகணும். சரி இருக்கிற பாலை வச்சு குடிச்சிடலாம்ட்டு டீ போட சொன்னால் என் தங்கச்சி தண்ணி டீயை போட்டு வச்சுருந்தா. டீ கடையில் விட மோசமாக போட்டு வச்சுருந்தா. அதுக்கு எங்கள் மாமியார் இருந்துட்டு ஜோக் அடித்து சிரிச்சிட்டு இருந்தா. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், வேணுமா செக் பண்ணி பாருங்கள். வேலைக்காடுகளில் இப்படி தான் கொடுப்பாங்க டீ அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். டீ குடித்து முடிச்சுட்டு டின்னர்லாம் சாப்பிட்டோம். அதே சாப்பாடு தோசை பசங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு நாங்கள் வந்து துவையல் வச்சு சாப்பாடு வச்சு சாப்பிட்டோம். கொஞ்சமாக துவையலும் ரசமும் தான் இருந்தது. சாப்பிட்டு முடித்தோமோ இல்லையோ இங்கே க்ளீன் பண்ண கிளம்பிட்டாங்க.
நமக்கு வந்து சமையல் வேலை தான் அதிகபட்சம். க்ளீனிங் வந்து அவங்க ரெண்டு பேர் தான் செய்வாங்க, மாமியாவும் மருமகளும். எடுத்து வைக்கிற பாருங்க. சாப்பாட்டு வேலை செய்யிட்டின்னா என்னால் ஆகாது, எனக்கு அவ்வளோவா தெரியாது, நீயே செய்யின்னு சொல்லுவாள். அப்புறம் நானே தான் செய்வேன். 9-10 பேர்த்துக்கு செஞ்சு பத்தியும் பற்றாமல் டேஸ்ட்டு இருந்தும் இல்லாமல் செய்வோம். ஆனால் எப்படியா இருந்தாலும் நான் தான் செய்வேன். தங்கச்சியும் செய்வாள். கொஞ்சம் கருவாடு ஐட்டம் மீன் ஐட்டம்னால் எங்கள் அத்தை செய்வாங்க. இங்கே மட்டும்தான், தாம்பரத்தில் மட்டும்தான் நான் செய்வேன். ஊருக்கு போய்ட்டு அதெல்லாம் எங்கள் அத்தை பொறுப்பு. மட்டன்லாம் சிக்கன்லாம் நான் செஞ்சுருவேன். ஆனால் பல்க் பல்காக செய்கிறதா இருக்கும். இட்லி குண்டாவை பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் இருக்குது எங்கள் வீட்டில் சமையல். ஒரு நேரத்துக்கே பல்காக செய்யணும், டக்குன்னு காலியாயிரும். அந்த மாதிரி இங்கே தான் தனித்தனியாக சமையல் வேலை. ஊருக்கு போய்ட்டால் மொத்தமாக தான் ஆக்குவோம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. வீடெல்லாங்கிறேன் சமையல் மேடை மதியம் தான் அடுப்பு தேய்ச்சி கழுவி முடிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி வச்சுருந்தோம். நைட்டு கிச்சன் க்ளீனிங்கிற பேரில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியாக அந்த கிச்சனவே மறுபடியும் க்ளீன் பண்ணிட்டாங்க. இதை விட எங்கள் மாமியார் டைல்ஸெல்லாம் அடுப்பு மேடை மேலே ஏறி க்ளீன் பண்ணுவாங்க. நமக்கு அந்த வேலையெல்லாம் ஆகாது. அவங்க ரெண்டு பேர்த்தோட செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வீடியோ பிடிக்கிறது தான் வேலை. கழுவி கழுவி தொடச்சி தொடச்சி என்ன தான் துடைக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லி பேசி பேசி தொடச்சா தானே சுத்தமாக இருக்கும் அப்படின்னுட்டு இருந்தாங்க. நமக்கெல்லாம் ஒரு நேரத்து போல் ஒரு நேரம் செஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எங்கள் மாமியார் ஆனால் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நாங்கள் போகிற வரைக்குமே வீடு பார்த்தா க்ளீனாக இருக்கும். நாங்கள் போயிட்டோம்னா அங்கே நாங்கள் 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 எடுத்ததை எடுத்த மணிக்கு வச்சுருவோம். நாங்கள் வந்ததுக்கப்புறம் அவங்க க்ளீன் பண்ணிட்டு கிடப்பாங்க. தேய்ச்சி தேய்ச்சி தங்கச்சி கழுவுறா. அப்புறம் தான் காலையில் உனக்கு ஈஸியாக இருக்கும் ஏக்கா அப்படின்னுட்டு இருந்தா. ஆமாய்யா கழுவி வை அப்படின்னு சொல்லி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஜாலியாக தான் இருக்கும் இங்கேயும் சரி ஊர்லேயும் சரி. என்ன பேசுகிறதுன்னு எனக்கும் தெரியல. கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் காலையில் எழுந்திரிச்சி சமைக்கிறதுக்கு. ஆனால் காலையில் இங்கே ஊருக்கு வந்தாலும் வெள்ளனே எழுந்திரிக்க மாட்டோம். ஒரு 6 6:30 ஆயிரும். எங்கள் அத்தை தான் வெள்ளனே எழுந்திரிச்சிட்டு வெளியில் சாணம் தெளிச்சி கூட்டியெல்லாம் வைப்பாங்க. இப்போ அதுக்கப்புறம் தான் நாங்கள் எந்திரிப்போம். எங்களை எந்திரிங்கன்னு ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது. எவ்வளோ நேரம் தூங்கினாலும் தூங்குவோம். நாங்களாக தான் எந்திரிப்போம். அவங்க எந்திரிங்க அந்த வேலை செய்யுங்க இந்த வேலை செய்யுங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் நான் பார்த்திங்கன்னா என் தங்கச்சி தூங்க விட மாட்டேன். தூங்குறா தூங்குறா தூங்குறான்னு பொட பொட பொடன்னு பேசி எழுப்பி விட்ருவேன். ஆனால் என் தங்கச்சி அப்படி கிடையாது. நான் தூங்குறேன்னு சொன்னால் அவள் பாட்டுக்கு விட்டுட்டு வேலை செய்வாள். அவள் தூங்குனான்னா என்னால் இருக்க முடியாது. நான் வந்து எழுப்பி விட்ருவேன். அந்த மாதிரி ஆள் நான். ஆனால் அதை அவகிட்டயே சொல்லுவேன், உனக்கு தான் பொறுக்காதே அப்படின்னு சொல்லி பேசுவாள். இப்போ கடைசியாக கிச்சனை க்ளீன் பண்ணி விட்டுட்டு கிச்சனை வந்து கூட்டி எடுத்துட்டோம்னா வேலையை முடிஞ்சது, நம்ம பாட்டுக்கு போய் படுக்கலாம். ஊரில் எல்லாம் பார்த்திங்கன்னா 9 மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிடும், நாங்கள் போய் படுத்துருவோம். 11 மணிக்கெல்லாம் ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சிருவோம். கரண்ட்டு நிற்கும். அப்போ வந்து அசதியாக எந்திரிப்போம். கரண்ட்டு நிற்கும் போதே நாங்கள் வந்து ஒரு தூக்கம் தூங்கிடுவோம். ஆனால் இங்கே 11 மணிக்கு தான் படுக்கவே போகிறதா இருக்குது. இங்கே ஸ்கூல் டைம்னால் கொஞ்சம் சீக்கிரமாக படுத்துருவோம், லீவுனா லேட்டாயிரும். அதுவும் பசங்க தான் சீக்கிரமே படுப்பாங்க, நமக்கெல்லாம் லேட்டாயிரும். அவங்க வர்றதுக்கே நேரம் ஆயிரும். அதனால் மீதம் இருக்க சாப்பாடெலாம் எடுத்து எறும்பு சாப்பீஸ் கோடு போட்டு வச்சுட்டாங்க, எறும்பு பூந்துருமா. அதனால் என் தங்கச்சி கழுவி முடிச்சுட்டு பாத்திரத்துக்கெல்லாம் கிரீடம் வச்சு விட்டேன் பாரு, அழகாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதெல்லாம் எடுத்து வச்சுருங்க, வாங்க போய் படுக்கலான்ட்டு ஃப்ளாஸ்கில் தண்ணி எடுத்துக்கிட்டு நாங்கள் போய் படுக்க கிளம்பிட்டோம். இந்த வீடியோ இப்படி தான் இருக்கும். ஒரே நாளில் எடுத்த வீடியோ கிடையாது. இடையில இடையில பிட்டு பிட்டாக ஜாயின் பண்ணியிருப்பேன். சனிக்கிழமை வீடியோ போய் இது வந்து ஞாயிற்றுக்கிழமை வீடியோ. லாங் வீடியோ எடுக்காட்டி போகுது, ஷார்ட்ஸ் வீடியோனாச்சும் எடுக்கலாம்னு எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தா லாங் வீடியோவும் எடுத்தோம். ரெண்டு பேரும் கிளம்பியிருக்கோம் நீட்டாக. அதனால் ஒரு வீடியோ இருக்க இருக்க நெத்தி ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அதனால தான் அப்படி பார்த்துட்ருக்கோம். முடி வேறு நரைச்சி போச்சு, அங்கேயும் இங்கேயும் தண்ணி மாற்றி மாற்றி முடி வேறு கொட்டுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். இது பார்த்திங்கன்னா தாம்பரம் வந்து எடுத்த வீடியோ. ஞாயிற்றுக்கிழமை போய் திங்கள் செவ்வாய் போய் புதன் விட்டு வியாழன் கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வியாழக்கிழமை வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிடணும். கல்யாண நாள் அப்படின்றதுனால, கல்யாண நாள்ன்றதுனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி கும்பிடணும். வாய் உளருது, மன்னிச்சுக்கோங்க. ஒரே வேலை. ஊர்லேருந்து வந்ததும் டயர்டாயிடுச்சு. மறுநாள் செஞ்சுக்கலான்ட்டு அன்னைக்கு கல்யாண நாள் அன்னைக்கு செய்ய வேண்டியதாச்சு. மொதல் நாள் செஞ்சுருந்தா கூட கொஞ்சம் லகுவாக இருந்திருக்கும். அதனால் ரொம்ப டயர்டாகிடுச்சு. அடுப்பு தேய்ச்சி கழுவி வீட்டை தொடச்சி இன்னும் பொருள் என்னோடய பொருள் கூட எடுத்து வச்சிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சரியாக ஏற கட்டாமையே வச்சுருக்காப்படி. ரேக் வரும் ரேக் வரும்னே சொல்லிகிட்ருக்குறாங்க. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு உஸ்ஸுன்னு உட்காரலான்னு போனால் பூஜை சாமான்லாம் தேய்க்கணும். ஈவினிங் சாமி கும்பிடணும்ல, அப்படியே விட்டாலும் ஆகாது அப்படின்ட்டு பூஜை செல்ஃபு க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஃபோட்டோவெலாம் தொடச்சி விட்டுட்டு, அதாவது தூசி தட்டி விட்டுட்டு விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தேய்க்கணும் அப்படின்னு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். வீடு பெருசாக இருக்குது, பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும். பொருள் இல்லாதப்போ நீட்டாக இருக்கும். ஆனால் துடைக்கும் போது தான் தெரியும் அதோட கஷ்டம். புது பீரோ வந்துருச்சு. அதாவது பழைய பீரோ தான், புது பீரோ கிடையாது. பெயிண்ட் அடித்து வந்திருக்கு. இந்த ரேக்கில் இருக்க துணியெல்லாம் அடுக்கணும்.
பீரோ வந்து பெயிண்ட் வாசம் ஓவராக இருக்குது. எனக்கே வாமிட் வர மாதிரியே இருந்தது. அதனால பார்த்திங்கன்னா அடுக்கலை இன்னும் ஓப்பன் பண்ணியே வச்சுருங்க, அப்புறமா அடிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். ஈவினிங் பார்த்திங்கன்னா பசங்களாம் வந்ததுக்கப்புறம் நான் மட்டும்தான் சாமி கும்பிட்டேன். அவங்களாம் ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு வரமாட்டேன்ட்டாங்க. பசங்களும் நாங்களும் சாமி கும்பிட்டு பசங்களை கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு வந்துட்டோம். என்னம்மா ஸ்பெஷலுன்னு கேட்டாங்க. என்ன ஸ்பெஷலு, தடுக்கி விழுந்தா கேசரி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேசரி கிளறி கொடுத்தேன். சாமி கும்பிட்டு அவங்கள வந்து டியூஷன் விட்டுட்டு நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேன். கேசரி பார்த்திங்கன்னா பசங்களெல்லாம் தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் செஞ்சேன். அவங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டேன். என்ன ஸ்வீட் செய்கிறது, திடீர்னு செய்யணும்னா இது ஒன்று தான் எனக்கு கைவசம். உங்களுக்கு எதுவும் செய்ய தெரியும்? கேசரி இல்லாட்டி பாயாசம். நல்லா இருந்தது கேசரி. சாப்பிட்டு கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டேன். கல்யாண நாள்லாம் அங்கே போகணும் இங்கே போகணுன்னு சொல்லுவாங்க. நமக்கு பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் கிச்சன்லேயே கிண்டிங் வேலை தான் இருக்குது. கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. போயிட்டு வந்து எல்லாத்துக்கும் திருநீர் வச்சு விட்டாச்சு. வச்சு விட்டு தேங்காய் பழத்தை உள்ளே வச்சுட்டு திரும்பவும் கிண்டுற வேலைக்கு கிளம்ப வேண்டியதான். நைட் டின்னர் என்னென்னு தங்கச்சிகிட்ட கேட்டுகிட்டு இருந்தேன். தங்கச்சி பார்த்திங்கன்னா நீ ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும் அப்படி சொல்லிகிட்டு இருந்தா. எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். தேங்காய் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியதுதான். இந்த ப்ளவுஸ் நான் தான் ஸ்டிச் பண்ணேன். எந்த ஒரு க்ரீஸும் இல்லை, எனக்கு சூப்பராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன், அதனால் ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது. கோயிலில் கொடுத்து பூவையும் வச்சுட்டு பசங்களுக்கு நைட் டின்னர் ரெடி பண்ண போக வேண்டியதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.